தமிழ்நாடு வந்து ஓரளவுக்கு வந்து Annamalai வருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து நல்லதை பண்ணுறாரு. இது வரைக்கும் ஆட்சிகள் வந்து இருக்குது, எவ்வளோ ஆட்சி வந்திருக்குது. அந்த ஆட்சிகளை வந்து நல்லபடியாக தெரில. இவர் புதுசாக வந்திருக்கிறதுனால இவர் நல்லா செய்வார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு நம்பிக்கையில் வந்து இவர் வருவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இல்லை, திமுக ஆட்சி வந்து அது விடியல் விடியல்னு சொல்லிவிட்டு எதுவுமே விடியலைங்க. இப்போ சென்னையில் கூட பாருங்கள், மழை பெஞ்சு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பூரா தேள் அது இது பாம்பு கிம்பு எல்லாமே இருக்குது. அதை கூட போய் பார்க்கறதுக்கு யாருமே, கட்சிக்காரங்க கூட யாருமே போய் பார்க்கறதுக்கு இல்லை. எல்லாம் மக்கள்லாம் பா ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப இது இருக்காங்க. பாருங்கள், சினிமா நடிகர் ஆக்டர் கூட சும்மா டிவி நடிகர்கள்லாம் கூட நல்லா உதவி பண்ணுறாங்க. ஏதோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறாங்க. அவங்களுக்கு சம்பாதிப்பு கம்மி தான் இருந்தாலும் உதவி மக்களுக்கு சேரணுன்றதை பற்றி பண்ணுறாங்க. ஆட்சியில் வந்து எதுவுமே வந்து மக்களுக்காக போய் சேரல சார். மழை வந்து இயற்கையானது, மழை வந்து இயற்கையானது சார். அது யாருக்கிட்ட சொல்லிட்டு வராது, சொல்லாமலும் வராது. வர நேரத்தில் வரும், போகிற நேரத்தில் போவோம். அழிவுன்னா அழிவு தான். அதுக்காக மழையை நாம நிப்பாட்ட முடியுமா? நீ நான் நிப்பாட்ட முடியாதுல்ல. கடவுளில் அமைச்சது அது. இயற்கையை வந்து மழை பெய்யறது வாய்ப்பு. மழை பெய்யறதுக்கு முன்னாடியே ஆட்சியில் கூட சொன்னாங்க, இந்த ஆளுங்கிற ஆட்சியில் மழை பெய்யறதுக்கு முன்னாடி எல்லாமே பண்ணிட்டேன்னு போயிட்டு பிறகுன்னு சொல்ல பிறகு இப்போ ஏன் அந்த மழை தண்ணிகள் போகிறதுக்கு வழி இல்லாமல் எதுக்கு தவிக்கிறாங்க மக்கள்? சென்னையில் தவிக்கும் போது ரொம்ப பயம், எங்களுக்கே ரொம்ப பரிதாபமாக இருக்குது சார். நாங்கள் நாங்கள் கிராமத்தில் இருக்கோம், இங்கே நம்ம பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்கோம். ரொம்ப முட்டி அளவு தண்ணி, உயிர் போகிற அளவுக்குள்ள பசியோடு வாடுற மக்கள் வாடுறாங்க. ரொம்ப வேதனையாக இருக்குது. அதை கேட்குறதுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. என்னங்க இந்த மாதிரிலாம் ஆட்சி நடக்குது பாருங்கள். ஏன்னா இல்லை, அது வந்து வெள்ள நிவாரணம் கொடுத்தேன்னு சொன்னாக்கா அதுக்கு மத்திய அரசில் வந்து இவங்க கேட்குற கேட்டுக்கூடாது. நீங்கள் பண்ணுறது நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சொன்னாக்கா, உங்கள் ஸ்டிக்கர் போட்டு கொடுக்குறாங்கன்னு சொன்னாக்கா அது நீங்கள் முதல்ல வைக்கணும். நீங்கள் இப்போ மக்கள், ஏழை மக்களுக்கு நீங்கள் உதவி பண்ணணும். அதுக்கு வந்து அவங்ககிட்ட மோடி கிட்ட போய் இந்த மாதிரி எங்கள் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்டுக்கூடாது. அது கேட்டதுக்கு மத்திய அரசு கே கேட்டதை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மத்திய அரசு கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? அதை நம்ம பொதுமக்கள் யாருமே எந்த ஆட்சி இல்லாமல் அப்படி நீங்கள் தான் கொடுக்குற மாதிரி இல்லாமல் பண்ணி பொது பொதுவாக கொடுக்கணும். அது அந்த மாதிரி ஒரு அரசியல் வரணும். யார் நீ திமுக செய்தா இல்லை பாஜக செய்தான்னு எதுவுமே தெரியல. மக்களுக்கு போய் சேர்றது வந்து யாருடைய பணம் தெரியல. யாருடைய பணமாக இருக்கட்டுங்க, மக்கள் வேதனை வேதனை தானே. டோக்கன் மூலிமா டோக்கன் வந்து என்ன டோக்கன் சார் அது? டோக்கன் மூலியமான்றது அது என்ன எப்படின்னு தெரியல. என்ன டோக்கன் கொடுக்குறாங்க, எதுக்கு டோக்கன் கொடுக்குறாங்க, எதுக்கு என்னன்றது ஒன்றும் புரியல. இவங்க வந்து நல்ல முறையில் ஆட்சி பண்ணாக்கா எந்த டோக்கன் இல்லை. ஒரு ஒரு சின்ன பையன்கிட்ட கொடுத்தா கூட நல்ல முறையில் இந்த ஆட்சியில் இவ்வளோ செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லணும், சின்ன பசங்கிட்ட சொல்லணும். அந்த அளவுக்கு சொன்னாக்கா நீங்கள் ஆட்சி பறஞ்சாக்கா நல்லா இருக்கும். நீங்கள் என்ன தான் பண்ணுறாங்க, என்ன தான் போகிறாங்க, இந்த தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியல. ஐயோயோ, திமுக வந்தாலும் காப்பாற்ற முடியாது, எந்த வந்தாலும் காப்பாற்ற முடியாது. திமுக முடியாது முடியாதுங்க. என்ன இது வரைக்கும் வந்து என்ன தாங்க பண்ணிக்கிறாங்க. ஆனால் Annamalai வந்தாக்கா கரெக்டாக நல்லா பண்ணுவார். ஏன்னா புது தலைவரை நம்ம தேர்ந்தெடுக்கணும்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்குறோம் சார். அவர் வந்து நல்ல குணங்கள் இருக்குது அவர்கிட்ட, நல்ல பேச்சு திறமை இருக்குது, நல்லா பேசுகிறாரு, நல்லா மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு பேசுகிறோமோ அந்த அளவுக்கு செய்வாருன்னு நாங்கள் நம்புகிறோம். இதை கட்சிக்காரங்க சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. மற்ற கட்சிக்காரங்க சொல்கிறாங்கன்றதுக்காக எதுவும் இல்லை. நாம் மக்களால் மக்களுக்கு என்ன உதவி கிடைக்குதோ அப்போ மக்கள் பாராட்டுவாங்க உங்களை. நீங்கள் எந்த ஆட்சியில் இருந்தாலும் சரி, திமுக ஆட்சியாக இருந்தாலும் எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் மக்கள் பாராட்டுற அளவுக்கு எதுவுமே இல்லை. நீங்கள் திமுக எதுவுமே பண்ணலை. நீங்கள் அது வந்து அவங்க அப்பா வீட்டு காசான்னு சொன்னால் அவங்க அப்பா வீட்டு காசு மாதிரி, கலைஞர் காசு மாதிரி, அவங்க தாத்தா காசு மாதிரி, அவங்க அப்பா காசு மாதிரி எடுத்து ப மக்களுக்காக செலவு பண்ணுற மாதிரி சொல்கிறாரு. இது வந்து முக மிகப்பெரியான தவறான வார்த்தை. அது தவறான வார்த்தைகள். அது அவங்க அப்பா வீட்டு காசுன்னு சொல்கிறது தவறான வார்த்தை. தப்பான வார்த்தையை வந்து பேசிட்டாக்கா மக்களுக்கு இப்போ நான் ஒரு சின்ன ஒரு வார்த்தை கூட சொல்லிட்டா கூட மக்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு போகும். அப்போ உங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஒரு அமைச்சர், நீங்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர், உங்களுக்கு தெரியாமல் போகிறதுன்னா எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு சொன்னு இன்னும் சின்ன ப சின்னத்தனமாகவே இருக்கார் உதயநிதி ஸ்டாலின். மோடி வந்து கண்டிப்பாக வருவார். மோடிக்கு வந்து நல்ல ப பிரதமராக இருந்தாலும் நல்ல ப ஒரு பவர் இருக்குது. மோடி நல்லா வருவார்.